குருவே சரணம். இப்போ யூடியூப்பு, இன்ஸ்டா இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாட்டு சாணத்தை பற்றின தரவுகள் ரொம்ப நிறைய இருக்குது. அதாவது இது வந்து ஒரு 400 கோடிக்கு பண்ணுறாங்க, 500 கோடிக்கு பண்ணுறாங்க, 10,000 டன்னு தேவைப்படுது, கல்ஃபில் ஃபுல்லாக இதை வந்து இம்போர்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் வந்து நிறைய பதிவுகளை நம்ம வந்து பார்க்க முடியுது. ஆனால் ஒரு உண்மை என்ன அப்படின்னா, நம்முடைய முன்னோர்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வரட்டி தட்டுறது அப்படின்னு ஒரு இது உண்டு. எப்படின்னா, இப்போ கிராமத்துக்கெல்லாம் போனீங்கன்னா அந்த கிராமத்தோட வீட்டு சுவர்களில் பார்த்தீங்கன்னா அப்படியே இப்படி நம்ம கை அளவுக்கு பெருசு பெருசாக அப்படியே தட்டி வச்சுருப்பாங்க. இது வந்து இப்போ சயின்டிஃபிக்காக என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, மாட்டு சாணத்திற்கு ரேடியேஷனை தடுக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்குது அப்படிங்கிறத வந்து நிறைய ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. நீங்களும் வேணா கூகுளில் போய் தேடி பார்க்கலாம். அதனால் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இது ஒரு கையடக்கமான வரட்டிகளை நம்ம ரெடி பண்ணுறோம். இது எதுக்காக யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, ஆஃபீஸ் டேபிளில் செல்ஃபோனை வைக்கிறது, இல்லை வீட்டில் வந்து செல்ஃபோன் வைக்கிறது, இல்லை ஒரு லேப்டாப் வைக்கிறதுக்கு. நாங்கள் இதை விட இன்னும் பெரிய சைஸ்லலாம் பண்ணுறோம். இப்போ இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி பார்த்து இது எவ்வளவு தூரம் இதில் வந்து இந்த உண்மை இருக்குது அப்படிங்கிறத எங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொன்று, நம்முடைய நாட்டு மாடுகள் அப்படின்னு சொல்கிற காராம்பசு, மயிலை பசு, மயிலை காளை, காங்கேயம் காளை இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிற இனம் கிடையாது. அப்போ அதை வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னா அந்த கோசாலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்முடைய கோசாலையில் ஒரு 15-16 பசுமாடுகளும் காளை மாடுகளும் இருக்கிறாங்க. உங்களால் ஃபிசிக்கலாகவோ இல்லை மானிட்ரியாவோ இல்லை அந்த கோசாலையில் வர்ற பொருட்களையோ, அதாவது இப்போ வந்து நம்ம வந்து பசுஞ்சாணத்தில் இந்த மாதிரி விபூதி பண்ணுறோம். ரொம்ப அருமையான ஒரு விபூதி. இதை வந்து நீங்கள் வாங்கியும் உங்கள் குழந்தைங்களுக்கும் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், பயன்படுத்தலாம். இது போன்ற ஒரு செய்கிற சின்ன சின்ன சேவைகள் ரொம்ப பெரிய அளவில் பாராட்டப்படும், போற்றப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. இணையுங்கள் எங்களோடு.